சரி.
ஷேர் பண்ண முடியும். இந்தா.
ஷேர். எது போகுது?
இல்லை, அது இல்லை, மற்றது இங்கிருந்து இது ஆங்கில ஓ, ஆங்கிலம்.
இப்படி பெருசா?
அடுத்து அஹ், ஆங்கில கல்வியை பெற்ற சுதேசிகளுக்கு நடுத்தர, அதாவது கீழ்நிலை ரீதியில் உத்தியோகங்கள் வழங்கப்பட்டது. அதாவது அஹ், பிரித்தானியருடைய ஒரு தொடர்பை மேற்கொள்ளணும்னா ஆங்கில கல்வி என்பது முக்கியம். ஏனென்றால் பிரித்தானியருக்கு தமிழ், சிங்களம் எதுவுமே தெரியாது. அது அவர்களுடைய கருத்துக்கள் எ- ஏதாவது அவர்களுடைய நோக்கங்கள் ஏதாவது அப்ப ஆகவே ஆங்கில கல்வி என்பது முக்கியமாக கற்பிக்கப்பட்டவை முக்கியமானது. அடுத்து முதலாளித்துவ பொருளாதாரத்துறைக்கு இயங்கும் என்பதில் ஒரு தடையா, அந்த முதலாளித்துவ பொருளாதார கொள்கைக்கு தடையாக இருக்கும் என்பதாலே இது ஒழிக்கப்பட்டுச்சு. இந்த ஆங்கில கல்வி அறிமுகம், அதாவது சுதேசிய கல்வி என்பது ஒழிக்கப்பட்டமை காரணம் அரசாங்கத்தின் இலகுவாக ஊழியம் செய்யும் ராஜகாரிய முறை எனப்பட்டது. அதாவது இந்த ராஜகாரிய முறை எனப்பட்டது. சுதந்திரமான முதலாளித்துவ சந்தையை உருவானது. இந்த ஆங்கில கல்வி மூலம் சுதந்திரமான ஒரு முதலாளி முதலாளித்துவ சந்தை ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்து அஹ், இந்த ஆங்கில மொழி கல்வியால தொழிலாளர் வர்த்தகம் ஒன்று தோற்றம் பெற்றமை இவ்வாறு. ஆகவே இந்த ஆங்கில கல்வி உருவாக்கப்பட்டது அவர்கள் காரணம் இந்த தொடர்புகளை பேணுதல். இந்த ஆங்கில கல்வி மூலம் எனது தொழிலாளர் வர்க்கம் ஒன்று தோற்றம் பெற்றமை, அதாவது படிக்காதவங்க என்று ஒரு கீழ்நிலைப்படுத்தப்பட்டது. ஆகவே ஆங்கில கல்வியை பெற்றவர்கள் படித்தவர்கள் என்ற ஒரு சமநிலைக்கும், ஆங்கில கல்வியை பெறாதவர்கள் படிக்காதவர்கள் என்ற என்ற ஒரு தன்மையும், இவ்வாறான தன்மை தொழிலாளர் வர்க்கம் ஒன்று தோற்றம் பெற்றமை முக்கியமானது. மூன்றாவது விடயம் ராஜகாரிய முறை. உண்மையிலே ராஜகாரிய முறை என்பது முதலாளித்துவ பொருளாதார முறைக்கு தடையாக காணப்பட்டது. காரணம், இந்த ராஜகாரிய முறைக்கு மக்கள் செல்வதனால், இந்த ராஜகாரிய முறையினூடாக மக்கள் பொது வேலைகளுக்கு செல்வதனால் இவர்கள் பெருந்தோட்ட பயிற்சிக்கு வேலைகளுக்கு மக்கள் என்பவர்கள் அஹ், குறைவாக காணப்பட்டமை. ஆகவே இது ஒரு பிரச்சனையாக இருந்தது. இந்த ராஜகாரிய முறை மூலம் சாதி முறை ஒழிக்கப்பட்டது. சுதந்திரத்திற்கு பின்னரான முதலாளித்துவ சந்தை உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது. அதாவது சுதந்திரமான முதலாளித்துவ சந்தை ஒன்று உருவாக காரணமானது. தொழிலாளர் வர்க்கம் ஒன்று தோற்றம் பெற்றது. பெருந்தோட்ட பொருளாதார முறை வளர்ச்சிக்கு ஏற்புடையதாக இருந்தது. ஆகவே இவ்வாறு காணப்படுகின்றது.
ஆகவே இவ்வாறு கோல்புருக் அரசியலமைப்பை நம்ம படிக்கும் பொழுது இந்த மாதிரி வினாக்கள் நேரடியாக வராது. இதுல வந்து முக்கியமா சொல்லலாம், கோல்புருக் முதல் மெனிங் டெவன்சியர் வரையான அரசியலமைப்பில் ஏற்பட்ட அரசியல், சமூக, பொருளாதார விளைவு. எவ்வாறான விளைவுகள்? அரசியல் விளைவுகள் என்கின்ற பொழுது நாம் முக்கியமாக ராஜகாரிய முறை ஒழிக்கப்பட்டமை முக்கியமானது. சட்டசபை உருவாக்கப்பட்டவை, அவை பிற்காலத்தில் பாராளுமன்றம் எனும் ஒரு நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டமைக்கு முக்கியமானது. மற்றும் அதாவது இலங்கையில் உள்ளவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு பயிற்சி உருவாக்குவதற்கு காரணம், இங்கு உருவாக்கப்பட்ட இன ரீதியான பிரதிநிதித்துவம் பிற்பட்ட காலப்பகுதியில் பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் உருவாக்குவதற்கு காரணம், மற்றும் சர்வஜன உருவா வாக்குரிமை உருவாக்குவதற்கு அடிப்படையில் இருந்த ஒரு அடித்தளத்தை இட்டு கொண்டு வந்தது. இவ்வாறான தன்மைகளை அரசியல் விளைவு. சமூக விளைவு தான் ராஜகாரிய முறை, ஆங்கில கல்வி விருத்தி, சமூக கட்டமைப்பில் மாற்றம், முதலாளி தொழிலாளி என்ற மாற்றம். இவ்வாறான பொருளாதார முறையிலே இங்கும் முதலாளித்துவ பொருளாதாரம் காணப்பட்டமை, இந்த பொருளாதார துறையிலும் ஒரு மாற்றம், தொழிலாளி முதலாளி இவ்வாறான ஒரு தன்மையும் இருந்தது. ஆகவே ஏனைய விடயங்களை நாம் அடுத்த உம் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். ஆகவே யாப்புகள் என்பது இலகுவானது. ஆகவே இந்த கோல்புருக் அரசியலமைப்பை முழுமையாக நாம் நிறைவு செய்யும் பொழுது தெரிந்திருக்க விடயங்கள் என்னவென்றால், இந்த கோல்புருக் அரசியலமைப்பின் முக்கியமான நோக்கங்கள், கோல்புருக் அரசியலமைப்பின் சிபாரிசுகள், இவற்றை நாம் குறிப்பிட முடியும், இவற்றை நாம் குறிப்பிட வேண்டும். ஆகவே கோல்புருக்கினை மாத்திரம் தனியாக மையப்படுத்தி ஒரு வினா வராது. இவ்வாறானதொரு வினா வரலாம். இலங்கையின் இந்த சட்டசபையானது எவ்வாறு பாராளுமன்ற முறை என்பது உருவாக்கப்பட்டமைக்கு ஒரு இல்ல பாராளுமன்ற முறை உருவாக்குவதற்கு ஒரு வித்திட்டது, இவ்வாறான ஒரு தன்மையும் வரலாம். அவை இந்த கோல்புருக், குருமெக்கலம், மெனிங், தற்காலிக மெனிங் டெவன்சியர், இதனை டொனமூர் இவற்றினை அடிப்படையாக கொண்டு ஒரு முழுமையான ஒரு கேள்வி வரலாம். அரசியல் சமூக ரீதியான மாற்றம், அல்லது டொனமூர் அரசியலமைப்பில் நிர்வாக குழு முறைமை, அல்லது இதனை சிறுகுறிப்புகளுக்கும் வரலாம். முதலில் பார்த்த பொழுது பார்த்தபடி அதாவது வினாக்கள் வந்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஒப்பிட்டு அந்த மாதிரி ஒரு வினா கட்டமைப்பு வரலாம். இதில் டொனமூர் அரசியலமைப்பின் நிர்வாக குழு முறையினை ஆராய்க, அல்லது டொனமூர் அரசியலமைப்பில் வழங்கப்பட்ட சர்வஜன வாக்குரிமை வழங்கப்பட்டமைக்கான காரணம், சர்வஜன வாக்குரிமை வழங்கப்படாமைக்கு சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது வழங்கப்படாத கூட அந்த கருத்துக்கள் என்ன, சர்வஜன வாக்குரிமை மூலம் ஏற்பட்ட பிற்பட்ட விளைவுகள் என்ன, இவ்வாறான கேள்விகள் வரலாம். ஆகவே யாப்புகள் இலகுவானது. இந்த நோட்ஸை நான் குரூப்ல நான் நாங்கள் ஷேர் பண்ணி விடுறோம். அடுத்து வந்து இந்த யாப்புகள் கேள்விகள் செய்யும் பொழுது முக்கியமானது மாணவர்கள் ஆண்டுகளையும் அந்த சட்ட அந்த சட்டசபை உறுப்பினர்களின் தொகையினையும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த வகுப்பில் இந்த பாடம் இன்னும் முழுமையாக நிறைவடையாதனால் இந்த பாடம் முழுமையாக நிறைவடைந்த பின்னர் ஒரு உத்தி ஒன்று, இந்த யாப்புக்களை முழுமையாக கற்பித்த பின்பு எவ்வாறு இந்த யாப்புகளில் எவ்வாறானதொரு கேள்வி மாற்று முறையிலும் வந்தாலும் அதற்கு எவ்வாறு அணுகுதல், அதிகமான புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கான நுட்பங்களையும் நான் கற்பிப்பேன். அதாவது யாப்புகளை முழுமையாக அதாவது யாப்புகளை முழுமையாக கற்பித்த பின்னர் அதற்கான நுட்பங்களை நான் மாணவர்களுக்கு இலகுவாக தெளிவுபடுத்துவேன். அடுத்த ஒரு விடயம் என்னவென்றால், முதலில் மாணவர்கள் சில மாணவர்கள் யாப்பு வினாக்களை அதிகமாக, அதாவது யாப்பில் மாணவர்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று காணும். சில மாணவர்களுக்கு யாப்பு ரீதியாக நோட்ஸ், உண்மையிலே மாணவர்கள் ஒரு சுருக்கமான குறிப்பு போதும், அதை ஆழமாக அந்த சுருக்கமான குறிப்பில் மாணவர்கள் படிப்படியாக, அதாவது கோல்புருக் அரசியலமைப்பினால் அதில் இவ்வாறானது ஒரு தன்மை தான் காணப்படும் என்பதனை மாணவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். டொனமூர் அரசியலமைப்பில் இவ்வாறாக முக்கியமான விடயங்களை வைத்து நினைவுபடுத்தி கொண்டால் அந்த முக்கியமான விடயங்களில் சில விடயங்களை மட்டும் நுணுக்கமாக விளங்கினால் விளங்கப்படுத்தினால் போதுமானதாக இருக்கும். ஆகவே இன்றைய வகுப்பை முழுமையாக நிறைவு செய்கிறோம். ஆகவே இந்த பாடமானது, இந்த கலந்துரையாடல் கலந்துரையாடலானது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக காணப்படும் என்று நினைக்கிறேன். இது தொடர்பான பின்னூட்டல்களை நீங்கள் வழங்க முடியும். எனவே இத்துடன் இந்த வகுப்பின்.